நீங்கள் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற வேண்டுமா? வாங்க. உங்களுடைய விதியை மாற்றி அமைக்க வேண்டுமா? வாங்க. பிரபஞ்ச சித்தர் அவர்கள் சரக்கலை என்று ஒரு வகுப்பு சென்னையில் 2025 மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நேரடி வகுப்பு நடத்துகிறார். சரக்கலை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய விதியை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து வெற்றி பெறுங்கள். எல்லாம் காரியங்களிலும் வெற்றி பெறுங்கள். சரக்கலை தெரிந்து கொண்டால் உங்களுடைய விதியை உங்களாலே மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். Contact number 6374081672. WhatsApp number 7200778896. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர். பிரபஞ்ச சித்தர் வாசியோகி, குண்டலினி யோகி, வர்மக்கலை, நோக்கு வர்மம், ஹிப்னோடிசிஸ்டம், சரக்கலை, reiki pranic healing, pineal gland activation, mentalist. வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம். இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர்.
இந்த பூலோகத்தில் முதன்முறையாக அக்னி வெயிலில் மதியம் உச்சி நேரத்தில் 1 மணிக்கு சூரியனை நேருக்கு நேராக பார்க்க வல்லமை படைத்த பிரபஞ்ச சித்தர் அவர்கள். பிரபஞ்ச சித்தர் அவர்கள் காலை 11 மணி முதல் மாலை 3 மணி வரை எந்த நேரத்தில் வேணாலும் எவ்வளவு நேரம் வேணாலும் சூரியனை நேருக்கு நேர் பார்க்கும் வல்லமை படைத்தவர்கள் பிரபஞ்ச சித்தர் அவர்கள். எல்லாம் புகழும் இறைவனுக்கே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.